வீட்டில் இருக்கிற மிக்சியையும் ஜாரையும் பராமரிக்கக்கூடிய எளிய வழிமுறைகளை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் குறிப்பு, எப்பவுமே சூடான மசாலா பொருட்களை மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. எந்த வகையான மசாலா பொருளையும் முதல்ல நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் ஜாரில் போட்டு அரைக்கணும். ரெண்டாவது குறிப்பு, மிக்சியில் எதையும் சேர்த்து அரைக்கும் பொழுது சூடு ஏற்படுதான்றதை நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். அதனால் இடைவேளை விட்டு விட்டு தான் அரைக்கணும். தொடர்ந்து அரைச்சிட்டே இருந்தால் மிக்சி ஜார் சீக்கிரமாகவே சூடு ஏற்பட்டு பழுதாக வாய்ப்பு இருக்குது. மூணாவது குறிப்பு, மிக்சியில் ஜாரோட அடிப்பாகத்தில் ரப்பராலான இணைக்கிற பகுதியும் மிக்சியின் அமைக்கப்பட்டுள்ள பள்ளமான பாகத்தோட சரியாக பொருந்தப்பட்டிருக்கான்னு நம்ம கவனிக்கணும். சரியாக பொருந்தாமல் மிக்சி ஜாரை வச்சு நம்ம மிக்சி ஆன் பண்ணால் சீக்கிரமாகவே மிக்சி பழுதாகிடும். நாலாவது குறிப்பு, மிக்சியில் ஜாரை நம்ம பயன்படுத்தும் போது ஜாரில் இருக்கிற பிளேடு லூஸாக இருக்குன்றதையும் நம்ம கவனிக்கணும். ஒருவேளை லூஸாக இருந்தால் அதை டைட் செஞ்சுட்டு தான் நம்ம ஜாரை வச்சு நம்ம மிக்சியை பயன்படுத்தணும். அஞ்சாவது குறிப்பு, மிக்சி ஜார்களில் அடிப்பகுதி ரிப்பேர் ஆகி அடிப்பகுதியில் தண்ணீர் கசிவு இருந்தால் உடனே ஜாரை சரி பார்க்கணும். இல்லைனா தண்ணீர் மோட்டாரில் இறங்கி மிக்சி சீக்கிரமாகவே பழுது ஏற்படும். ஆறாவது குறிப்பு, மிக்சியோட பிளேடு மழுங்கி விட்டிருந்தா கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு மிக்சியில் போட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் ஓட்டலாம். இதனால் பிளேடு சீக்கிரமாகவே கூர்மையாயிடும். ஏழாவது குறிப்பு, ஜாரில் எப்போவுமே மூணில் ரெண்டு பங்கு அளவு தான் உணவுப் பொருளை சேர்த்து நம்ம அரைக்கணும். அதிகமாக சேர்த்து அரைச்சா சீக்கிரமாகவே பழுது ஏற்படும். எட்டாவது குறிப்பு, ஒரு சில பேர் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது மாவு கெட்டியாக தேவைப்படும்னு அரிசியை கெட்டியாக அரைப்பாங்க. இதனாலையும் மிக்சி சீக்கிரமாகவே பழுதாகிடும். அதனால் எப்போவுமே மாவை கெட்டியாக அரைக்கிறத நம்ம தவிர்க்கணும். ஒன்பதாவது குறிப்பு, எப்போவுமே இட்லிக்கு மிக்சியில் புழுங்கல் அரிசியை அரைக்கும் பொழுது இரவே அரிசியை ஊற வச்சுட்டா சீக்கிரமாகவே அரிசி மிக்சியில் அரைஞ்சிடும். இதனால் மிக்சி சீக்கிரமாக சூடாகிறதையும் நம்ம தடுக்கலாம். மிக்சியும் நீண்ட நாள் உழைக்கும். பத்தாவது குறிப்பு, வீட்டில் எப்பவுமே லோ வோல்டேஜ் இருந்தால் மிக்சி உபயோகப்படுத்தவே கூடாது. சீக்கிரமாகவே மோட்டார் கெட்டு போயிடும். அதனால மிக்சியை உபயோகப்படுத்தும் போது வோல்டேஜையும் செக் பண்ணிவிட்டு அரைக்கிறது ரொம்ப நல்லது. பதினோராவது குறிப்பு, மிக்சி ஓடும்பொழுது எப்பவுமே திறந்து பார்க்கக்கூடாது. பன்னிரெண்டாவது குறிப்பு, மிக்சியில் உணவுப் பொருளை அரைக்கும் போது மூடியை கையால் அழுத்திட்டு தான் நம்ம அரைக்கணும். பதிமூணாவது குறிப்பு, எந்த வகையான உணவுப் பொருளையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது பிளேடை சுலபமாக சுத்தக்கூடிய அளவு தண்ணீர் விட்டு தான் அரைக்கணும். இல்லைன்னா பிளேடு உடையவோ மோட்டார் எரியவோ வாய்ப்பு இருக்குது. பதினாலாவது குறிப்பு, ஜாரில் எந்த வகையான உணவுப் பொருளை அரைச்சாலும் அரைச்சதும் அதில் கொஞ்சம் தண்ணீரையும் ஊற்றி ஸ்லோ ஸ்பீடில் வச்சு அலம்பி தனியாக எடுத்து வைக்கணும். பதினஞ்சாவது குறிப்பு, பாத்திரம் கழுவுற சிங்கில் மற்ற பாத்திரங்களோட சேர்த்து கழுவலான்னு மிக்சியும் சேர்த்து போட்டு வைக்கவே கூடாது. இதனால் மிக்சி ஜார் உடைய வாய்ப்பு இருக்குது. பதினாறாவது குறிப்பு, மிக்சியில் இருக்கிற பிளேடுங்களை எப்போவுமே கழட்டி சாணை பிடிக்கவே கூடாது. மிக்சி பிளேடுங்க மோட்டாரோட வேகத்தை பொறுத்து தான் நைஸாக அரையும். அதனால் சாணை பிடிக்கிற வழக்கத்தை நாம் எப்போவுமே பின்பற்றக்கூடாது. இப்போ சொன்ன இந்த குறிப்புகளை நம்ம பின்பற்றி வந்தாலே போதும், நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சியை பல வருஷங்களுக்கு பழுது இல்லாமல் நாம் உபயோகப்படுத்த முடியும்.